வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் கார்த்திக். இன்றைக்கி நாம் என்ன பண்ண போகிறோம்னா, ஆண்களுக்கானது ஆண்மை குறைவை பற்றி பேச போகிறோம். சூப்பரான மருந்து, செஞ்சு சாப்பிடுங்க, பலன் பெறுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன பொருள்னு உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். இப்போ தேவையான பொருள் என்னென்னு குறிச்சிக்கோங்க. நிலப்பனங்கிழங்கு ஐம்பது கிராம், சீத்தில் சர்க்கரை ஐம்பது கிராம், கரும்பூனைக்காளி விதை ஐம்பது கிராம், சிறு நெரிஞ்சில் ஐம்பது கிராம், ஆலா விதை ஐம்பது கிராம், அரச விதை ஐம்பது கிராம், பாதாம் பருப்பு ஐம்பது கிராம், பிஸ்தா பருப்பு ஐம்பது கிராம், அக்ரூட் ஐம்பது கிராம், இலவம் பிசின் ஐம்பது கிராம், முருங்கை பிசின் ஐம்பது கிராம், முருங்கை விதை ஐம்பது கிராம், ஜாதிக்காய் ஐம்பது கிராம், அக்ரஹாரம் ஐம்பது கிராம். இவற்றையெல்லாம் சேகரித்து, இது நாட்டு மருந்து கடையில் இருக்குது, பொடியாக வாங்கிடாதீங்க, விதையாக வாங்கி இதையெல்லாம் சேகரித்து பூனைக்காளி விதையில் மேலே ஓட்டையெல்லாம் எடுத்துட்டு இப்படி எல்லா விதையும் சேகரித்து பொடி பண்ணி எல்லாமே மையாக அரைச்சி பொடி பண்ணி, இது எப்படி பொடி பண்ணுறீங்கன்னா நல்லா அம்மியில் போட்டு அரைச்சி பொடி பண்ணி, மிக்சியிலையும் மட்டும் போட்டு அரைக்காதீங்க. ஏன்னா அது சூட்டில் அதுக்கு உண்டான பவர் பாதியாக குறைஞ்சி போயிடும். அதனால் கையில் அரைக்கணும், அதுதான் முக்கியம். இது என்ன பண்ணுங்கன்னா நல்லா மையாக அரைச்சி சலிச்சிருங்க. அந்த சலிச்ச பொடியை தனியாக வச்சுக்கோங்க. அப்புறம் அந்த வேஸ்ட் இருக்கும்ல, அதையும் போட்டு நல்லா அரைச்சி அப்புறமா சலித்து அதே மாதிரி பண்ணி நல்லா பொடியை, அந்த பொடியை காற்று போகாத ஒரு பாட்டிலில் பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. இதை எப்படி சாப்பிடணும்னா, இதில் வெறும் ஐந்து கிராம் அளவு எடுத்துக்கோங்க. நாட்டு பசும்பால் கிடைச்சா ரொம்ப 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 நல்லது. நாட்டு பசும்பாலில் ஐந்து கிராம் உணவுக்கு பின், இரவு உணவுக்கு பின் சாப்பிட்டு வந்தீங்கன்னால் நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்டீங்கன்னாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஆண்மை சொல்ல தேவையில்லை, சேமையாக இருக்கும் உங்களுக்கு. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஏதாச்சும் தப்பு இருந்ததுனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.